Hey hello guys, welcome to mister Bhajanai 2.2. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குக்கு வெப் சீரிஸ் பிரசன்ட்ல வெளி வந்த வசூலின்னு சொல்லிட்டு எபிசோடு 5 தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 4 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கதால ஸோ அதை தொடர்ந்து அதனோட அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். இதுதாங்க லாஸ்ட் பார்ட். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சைட்ஸோட ஸ்டார்டிங் சீன்ல போன எபிசோட்ல நம்ம ராணியை வச்சு அவன் மேட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த முதலாளி இப்படியே வச்சு நல்லா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துக்கு இவனுடைய பார்வை இல்லாத அவனுடைய மனைவி உள்ள வராங்க. வந்த உடனே அதை பார்த்து அவன் அதிர்ச்சியில டப்பு டப்புன்னு துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நான் உங்களை தான் தேடி வந்தேன் அப்படின்னு அவன் சொல்றா. சொன்னவ இப்ப அங்க உட்காரும் போது இப்ப அந்த இடத்துல இருந்த ராணி என்ன பண்ணுவானா, டக்கு டக்குன்னு துணியெல்லாம் எடுத்து போடுவாங்க. இப்ப இவனா கேட்பானா, சரி சொல்லி எதுக்காக என்ன தேடின, என்ன விஷயம் அப்படி சொல்லி இவன் கேட்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, இல்லைங்க அன்னைக்கு நான் உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணேன், அந்த விஷயத்தை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், அதுக்கு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு இவ சொல்றா. சரி விடு, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்னு அவன் சொல்றான். அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கவா அப்படின்னு சொல்லி இவ கேட்ட உடனே அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, சரி சொல்லி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவனை கேட்பானா, சரி நீங்க என் கூட மேட்டர் பண்ண விருப்பப்படலனா வேற யார் கூட நீங்க மேட்டர் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இவ கேட்பா. அதுக்கு அவனும் டென்ஷன் ஆயிட்டு, திரும்ப இதே பேச்சு தான் பேசுவியா, உனக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு அவன் டென்ஷன் ஆகுறான். எனக்கு இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுதுங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்றதுக்கு விருப்பமே கிடையாது, நீங்க விருப்பமே இல்லாம தான் என்ன கல்யாணம் பண்ணீங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி இவ கேட்கறான். அங்க பார்த்தனா அவனும் அதுக்கப்புறம் ராணியும் வேகமா துணி போட்டுட்டு வேகமா கிளம்புறாங்க. ராணி துணி போட்டுட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன கல்யாணம் பண்ண அன்னைக்கு முதலிரவு அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிடுச்சு, முதலிரவு முடிச்சோடனே உங்களுக்கு என் மேல எல்லாம் விருப்பம்லாம் கிடையாது, என்ன ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது அப்படின்னு இவ சொல்றா. சரி நீ தேவையில்லாத பேசாத, நான் கிளம்புறேன், என்னை போக விடு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீங்க என்னைக்கு தான் என்னோட பேச்சை நின்று கேட்டிருக்கீங்க, ஏன் இங்க நிக்கிறீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை வெளியே அனுப்பிடுறாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணா இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இதுல பார்த்தனா இந்த ராணி மேட்டர் பண்ணிட்டு வெளியே வருவாளா. இவ இப்படி வெளியே வரும்போது அந்த இடத்துக்கு அவளுடைய அக்கா வராங்க. வந்தவ என்ன சொல்லுவானா, நில்லடி உள்ள போயிட்டு நீ என்ன பண்ணிட்டு வர அப்படின்னு சொல்லி இவ கேக்குறா. அதுக்கு ராணி என்ன சொல்லுவானா, திரும்ப நீ இதே பேச்சு தான் பேசுவியா, எப்ப பார்த்தாலும் இதே கேட்டுக்கிட்டே இருக்க, ஏன் உனக்கு ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு இவ கேக்குறா. அதுக்கு அவங்க அக்கா என்ன சொல்லுவானா, ஒழுங்கு மரியாதை பேச கத்துக்கோ, நீ எப்ப பார்த்தாலும் என்னோட சொத்தை தான் திருடி திருடி தின்ற அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை திருடி சாப்பிடல, நான் எனக்கு தேவையானதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கும்போது இப்ப அங்க அந்த கண்ணு தெரியாத முதலாளி அம்மா வராங்க. வந்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நிறுத்துங்க, எதுக்காக ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு மாலதி என்ன சொல்லுவானா, இல்ல முதலாளி அம்மா, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டே இருக்கா, அதனால தான் இவளை சத்தம் போட்டுட்டு இருக்கேன் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா நிறுத்துங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, எனக்கு கண்ணு மட்டும் தான் தெரியாது, ஆனா காது நல்லாவே கேட்கும், ஒரு வாழைப்பழத்துக்காக 3 மாங்காய் அடிச்சுக்கிறதா அப்படி சொல்லிட்டு இப்ப அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப நைட் டைம்ல தாங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தோன்னா நம்ம முதலாளி உட்காந்து சரக்கு அடிக்கலான்னு உட்காந்துட்டு இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம கண்ணு தெரியாத அந்த முதலாளி அம்மா வராங்க. இப்படியே பொறுமையா வந்து அவருடைய பக்கத்துல உட்காரும் போது இப்ப அவளை பார்த்த உடனே இவருக்கு செம்ம டென்ஷன் ஆகுதுங்க. ச்சே, இங்கேயும் வந்துட்டாளா, கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்க விட மாட்டாளே அப்படின்னு புலம்பும் போது இப்ப அவ என்ன கேட்பானா, ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லைன்னா நானும் உங்க கூட சேர்ந்து குடிக்கவா அப்படி சொல்லி இவ கேட்கறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எது குடிப்பியா, உனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படி சொல்லி கேட்கும் போது, இல்ல இல்ல எனக்கு இதுக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது, உங்களுக்கு சும்மா கம்பெனி கொடுக்கலாம் தான் அப்படி சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணானா, சரி குடி அப்படி சொல்லிட்டு இப்ப அந்த கிளாஸ்ல ஊத்தி கொடுக்குறாங்க. இப்ப அவன் என்ன பண்ணானா, அதை வாங்கி குடிச்ச உடனே பயங்கரமா இரும்புவாங்க. இப்படி இரும்ப இரும்ப இப்ப அவன் என்ன கேட்பானா, உனக்கு தான் இது ஒத்துக்க மாட்டேங்குது இல்லையா, எதுக்கு தேவையில்லாத வேலை பாக்குற அப்படி சொல்லும்போது, இல்ல நான் இதை குடிச்சு பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ குடிக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே குடிச்சிட்டே இருக்கும்போது இப்ப இவ என்ன சொல்லுவானா, இந்த சரக்கு என்னோட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா அதனால தான் இந்த சரக்கை எப்பவுமே உங்க கூடயே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ குடிக்கிறாங்க. குடிச்சவ என்ன சொல்லுவானா, சரிங்க நான் ரொம்ப நேரம் இங்கெல்லாம் உட்காந்து பேச மாட்டேன், ஏன்னா நான் குடிச்சிட்டு உட்காந்து பேசினேன்னா அது உங்களுக்கு பிடிக்காது, அதுக்கப்புறம் நீங்க எழுந்து போடுவீங்க, ஆனா நான் அதுக்கு முன்னாடி எழுந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவ என்ன பண்ணோம்னா நல்லா குடி போதையில அப்படியே தட்டு தடி மாறி போகும்போது இப்ப அவன் என்ன பண்ணுவானா, அந்த கிளாஸ் எடுத்து பார்ப்பாங்க. இன்னும் இவ்வளவு குடிச்சிட்டு இவ்வளவு ஸ்ட்ராங்கா போயிட்டு இருக்கா, ஒன்னும் சரியில்லையே, பெரிய குடிகாரா இருப்பாளோ அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப அவளை பார்த்தனா தட்டு தடுமாறி உள்ள போயிட்டு அவளோட பெட்ரூம்ல படுத்துடுறாங்க. இப்படியே படுத்ததுக்கு அப்புறம் இப்ப குடிச்சவனுக்கு அவளை பின்பக்கத்தை பார்த்த உடனே லைட்டா மூடாயிடுங்க. மூடாவனா என்ன பண்ணுவானா, இப்ப நேரா உள்ள போறான். உள்ள போகும்போது அவ போட்டுக்கிற நைட்டையும் அவ படுத்துக்கிற ஸ்டைல பார்த்தோன்னே இவனுக்கு செம மூடானதால இப்ப அவனுடைய துணியை கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவளும் ஆற பதில கிடப்பாளா, கழட்டினவன் என்ன பண்ணானா அப்படியே அவ மேல படுத்துட்டு அவளை செம்மையா மூடையாத்த ஆரம்பிப்பான். இப்படியே தூக்கத்துல இருந்தவ மூடானதால இப்ப அவன் கூட சேர்ந்து செம்மையாவே மேட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவா. தன்னுடைய துணியெல்லாம் கழட்டிட்டு அவனை மேல படுக்க வச்சு பண்ற சீன்ஸை வெறியாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படியே அவளை வச்சு நல்லா பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல இவனுக்கு டக்குன்னு முடிஞ்சிருங்க. இவனுக்கு முடிஞ்சத உடனே இப்ப அவளை பார்த்தனா அவளுக்கு முடியாத இருக்குமா, உடனே திரும்ப கூப்பிட்ட உடனே அவன் என்ன பண்ணானா அவளை தள்ளி விட்டுட்டு திரும்பவும் துணி எடுத்து போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. அங்க மேட்டர் பண்ணவன் என்ன பண்ணுவானா, நேரா அந்த ராணி இருக்கா இல்லையா, அவளோட ரூமுக்கு தாங்க வருவான். இவன் நல்ல போதையில வரும்போது அங்க பார்த்தனா அந்த வேலைக்காரான சந்து என்ன பண்ணுவானா, ராணியை கீழே படுக்க வச்சு அவளை மேட்டர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே அதை பார்த்து அந்த முதலாளி பயங்கரமா கத்துவான். டேய் சந்து, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உன் பொண்டாட்டிக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டு இருக்கே, அது உன் பொண்டாட்டியோட தங்கச்சி கூட அறிவு இருக்கா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடும்போது இப்ப அந்த ராணி நிப்பாளா. உடனே ராணிட்டு என்ன கேட்பானா, ஏண்டி உங்க அக்காவுக்கு இப்படி துரோகம் பண்றே, அது உனக்கு வெக்கமா இல்ல, சி சரி இரு நான் இப்போ உங்க விஷயத்த உங்க அக்கா கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் என்ன பண்ணோம்னா அந்த மாலதியை கூப்பிடுவாங்க. ஏய் மாலதி, நீ எங்க இருக்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது இப்ப கொஞ்ச நேரத்துல அங்க அந்த மாலதி வராங்க. வந்தவகிட்ட என்ன சொல்லுவானா, இங்க பாத்தியா உன் வீட்டுக்காரனும் உன் தங்கச்சி என்ன பண்றாங்கன்னு, இப்படி கேவலமா பண்றாங்க, என்ன பண்றாங்க பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் போது இப்ப அந்த மாலதி என்ன சொல்லுவானா, ஏன் முதலாளி உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத இடத்துல எதுக்காக நீங்க மூக்கு நுழைக்கிறீங்க, நீங்களும் தான் உங்க பொண்டாட்டி கூட போய் படுக்கிறீங்க, நாங்க ஏதாச்சும் கேட்கறோமா, அதுல எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையே அப்படின்னு இவ சொல்றா. என்ன நீ லூஸ் மாதிரி பேசுற, அவ என் பொண்டாட்டி, நான் அவ கூட படுக்காம வேற யார் கூட போய் படுப்பேன் அப்படின்னு இவன் கேட்கும் போது அதுக்கு சந்து என்ன சொல்லுவானா, நீங்க சொல்றது கரெக்டு தான், அதே போலதான் இந்த ராணியும், இவ என்னோட பொண்டாட்டி, நான் இவ கூட படுக்காம என்ன உங்க கூட படுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்ட உடனே இதை கேட்ட உடனே அவன் டென்ஷன் ஆயிடுவான். டேய் மரியாதையை பேசுறா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ராணி என்ன சொல்லுவானா, ஆஹா உங்களுக்கு மரியாதை வேற கேக்குதா, நீங்க பண்றதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேக்குறா. உங்க மூணு பேர்த்தையும் நான் பாத்துக்கிறேன், சரி இவ உன் பொண்டாட்டினா அப்ப மாலதி யாரா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு மாலதி என்ன சொல்லணும்னா, மாலதியா நான் ஒரு பொண்டாட்டி கிடையாது, உன் பாஷையில சொல்லணும்னா நான் அவருக்கு வப்பாட்டி அப்படின்னு அவ சொல்றா. உங்க எல்லாத்துக்கும் இவ்வளவு திமிராச்சா, உங்களை நாளைக்கு இந்த இடத்த விட்டு நான் துரத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவனா சொல்லனா, ஓ எங்களை துரத்திருவியா, அதுக்கு நீ முதலாளியா இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இப்ப முதலாளி தானே அப்படின்னு சொல்லும் போது முதலாளியா இருந்தீங்க ஆனா இப்ப கிடையாது அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்ட உடனே அவனும் ஷாக் ஆயிடுவான். உடனே அங்க இருந்த ராணி என்ன சொல்லுவானா, ஆமா இதுக்கு முன்னாடி நான் படிக்கிறதுக்காக உங்கள்ட்ட சில சீட்ல சைன் வாங்கின ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அதெல்லாம் என்னோட அட்மிஷன் ஃபார்ம் கிடையாது, நீங்க இந்த ஃபார்ம் ஹவுஸை எங்களுக்கு எழுதி கொடுத்ததுக்கான பத்திரம், அதனால தான் நாங்க சொல்றோம், இப்ப நீ முதலாளி கிடையாது, நாங்க தான் முதலாளி, முதல்ல இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டா அவனும் ஷாக் ஆயிடுவாங்க. ஷாக் ஆனவன் உங்க மூணு பேர்த்த நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. நேரா அவனுடைய ரூமுக்கு போயிட்டு உட்காந்து அழுவ ஆரம்பிப்பான். ஐயோ சொத்தெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுவும் போது இப்ப அங்க அவனோட பொண்டாட்டி அப்படியே கண்ணு தெரியாம வந்துட்டு இருக்காங்க. வந்தவங்க அவங்க பக்கத்துல உட்காரும் போது ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோட சொத்தெல்லாம் போயிடுச்சு, நம்மளை ஏமாத்தி எழுதி வாங்கிட்டாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவானா, டென்ஷன் ஆனதுனால சிகரெட் தேடுவானா. என்ன தேடுறீங்க சிகரெட்டா, உங்க பின்னாடி இருக்கு பாருங்க அப்படின்னு இவ சொல்லுவா. இதை கேட்ட உடனே அவனும் ஷாக் ஆயிடுவான். என்ன உனக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்ட உடனே இவனுக்கு அதிர்ச்சியாவே இருக்கும். என்ன நீங்க இவ்வளவு நாளா பண்ண எல்லா விஷயமும் நான் பார்த்துட்டே இருந்தேன், நீங்க அந்த பொண்ணுங்களை மேட்டர் பண்ணும்போது நான் மட்டும் சும்மா இருப்பேனா, அதனால தான் என்னோட பாடி கார்டு கூட சேர்ந்து பண்ணேன் அப்படின்னு அவ சொல்றா. என்ன சொல்ற, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஏன் வெக்கமா இருக்கு, நீ இதே மாதிரி மேட்டர் பண்ணும்போது நானும் என் சந்தோஷத்துக்கு பண்ணதானே போவேன் அப்படின்னு இவன் சொல்றான். உடனே அதுக்கு இவனா சொல்லனா, நம்மளோட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்க, இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவன் புலம்பும் போது அதுக்கு இவனா சொல்லனா, நம்மளோட சொத்தா, அதுல என்னோட சொத்து, நான் உனக்கு எழுதி கொடுத்திருந்தேன், அதை இப்ப நான் திரும்ப வாங்கிட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போது இப்படியே இவன் பேசிட்டே இருப்பானா. பின்னாடி பார்த்தனா அந்த சந்து பெரிய கோடாரி இருந்தாந்து டப்புன்னு இவன் கழுத்தை வெட்டிடுறாங்க. இவன் கழுத்தை வெட்டினோடனே இவன் அங்கேயே இறந்துருவான். அப்பதான் தெரியுதுங்க இந்த முதலாளி அம்மா தான் இதுக்கு எல்லாமே பிளான் போட்டது. இப்ப இவன் என்ன பண்ணுவானா, அந்த பாடியை இழுத்துட்டு போயிட்டு இவன் இவ்வளவு நாளா பள்ளம் நோண்டி இருப்பான் இல்லையா, அந்த இடத்துல மண்ணு தோண்டி புதைக்கிறாங்க. அப்படி புதைக்கும் போது அந்த இடத்துல அந்த சந்து, அதுக்கப்புறம் அவனுடைய ரெண்டு பொண்டாட்டியும், அதுக்கப்புறம் நம்ம பார்வையில்லாத ஹீரோனியும் இருப்பாங்க. இப்படியே இந்த வெப் சீரிஸே முடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம வர புது வெப் சீரிஸை பார்ப்போங்க. இதோட நடுவுறது நான் உங்கள் mister PJ. Thank you guys.